சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தை நாம் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று, பக்கம் அறுநூற்றி எண்பத்தி ஏழு. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும், உமது செவி எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கி விடும். தேவரீரே எனக்கு அரண். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். வீண் மாயைகளை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. என் பிராண சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்தது, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தை போலானேன். அநேகர் சொல்லும் அவதூற்றை கேட்டேன். எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணினதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கைக்கும் என்னை தப்புவியும். நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கும். நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைகளுக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டு என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையானவனே கர்த்தர் கற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பலனளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உட்காருவோம். தேவன் நல்லவர். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் வந்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். நாம் தொடர்ந்து காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அவருடைய கிருபையை குறித்து நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். தேவனுடைய கிருபையினாலே இன்றைக்கு முப்பதாவது நாள். தேவன் மகிமைப்படுவாராக. முப்பது நாளும் தேவனுடைய கிருபையை முப்பது விதமாக நாம் சிந்திக்கும்படி கர்த்தருடைய வேதத்திலிருந்து நாம் ஆராய்ச்சி செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் இன்னும் இருக்கிற பத்து நாட்கள் இன்னும் கிருபையை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் நாம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளில் நாம் வாசித்த அருமையான முப்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் ஏழாம் வசனத்தில் எப்படியா வாசிக்கிறோம்? உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்ம வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் நல்லவர். வாசித்த அருமையான இந்த வேத பகுதியில சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் பாடுகிறார். ஆண்டவரே, கிருபையிலே நான் களிகூர்ந்து என்ன செய்வேன், மகிழ்வேன் அப்படிங்கிறார். இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு, கிருபையில் நாம் மகிழ வேண்டும், கிருபையில் மகிழ வேண்டும், கிருபையில் மகிழ்வேன் அப்படிங்கிற அந்த காரியத்தை இந்த காலை வேளையில் நாம் சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தந்திருக்கிற கிருபை நாம் துக்கப்படுவதற்காகவோ, நாம் கலங்கி இருப்பதற்காகவோ, நாம் ஒரு ஓரமாக ஒதுங்கி இருப்பதற்காகவோ அல்ல. உங்களை என்னையும் மகிழ பண்ணுவதற்காகவே தேவன் கிருபையை கொடுக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான இக்கட்டுகள், பலவிதமான ஸ்தோத்திரம் மன சஞ்சலங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையில தாவீது இருந்த போதும் கூட அவர் வாயை திறந்து இப்படியா பாடுறாரு, உமது கிருபையிலே நான் களி கூர்ந்து மகிழ்வேன் ஆண்டவரே. எனக்கு மகிழ்ச்சின்னா நான் எதை நான் நினைக்கிறேன் அப்படின்னா, என் மேல வச்சிருக்கிற கிருபை, எனக்கு நீங்க கொடுத்திருக்கிற கிருபை, அது ஒரு நாள் அழிஞ்சு போகாது, அது ஒரு நாள் அழிந்து போக நீர் விடமாட்டீர். ஆகவே அது எனக்கு உரிமையாய் நீர் கொடுத்திருக்கிறபடினால நான் அதை குறித்து நான் யோசிக்கிறேன். உம்முடைய கிருபையில் நான் களி கூர்ந்து மகிழ்வேன்ப்பா.
நான் சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி நான் ஓரமா ஒதுங்கி நிற்க மாட்டேன். அப்படி நான் நிற்கிறேன்னு சொன்னா அது உலகத்தால மாத்திரம் நான் நிற்க முடியுமே தவிர உம்முடைய கிருபையை யோசிக்கும் போது நிச்சயமா நான் சொல்ல முடியாது, நான் களி கூர்ந்து மகிழ முடியாது அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. உம்முடைய கிருபை என்னை மகிழ பண்ணும். உம்முடைய கிருபை என்னை மகிழ பண்ணும். கிருபை என்று சொல்ல வார்த்தை தகுதியில்லாத மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். அதுதான் கிருபை. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் தகுதி பார்த்தோ, தராதரம் பார்த்தோ, உரிமையை பார்த்தோ, உத்தரவாதத்தை பார்த்தோ ஆண்டவர் நமக்கு உபகாரங்களை செய்யல, உதவியை செய்யல. ஈவாக நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்யறாரு. அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா சந்தோஷமா இருக்காம இருக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. தேவன் நம்மளெல்லாம் ஒரு பொருட்டா நினைக்கிறதுக்கு நாம எம்மாத்திரம் இல்ல. தேவன் நம்மளை ஒரு பொருட்டா நினைக்கிறாருன்னா ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு கரிசனையா இருக்கிறார். அவர் கரிசனையா இருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதே ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற கிருபை. அப்ப அதை நினைக்கும் போது நான் என்ன செய்யணும்னா மகிழ்வே, நாம மகிழ வேண்டும். என் மேல ஆண்டவர் இவ்வளவு கிருபையா இருக்கிறாரா? என் வாழ்க்கையின் மேல ஆண்டவர் இவ்வளவு கிருபையா இருக்கிறாரா? என் குடும்பத்தின் மேல ஆண்டவர் இவ்வளவு கிருபையா இருக்கிறாரா? அது போதுமே எனக்கு, அது போதுமே என் வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு, அது போதுமே என் வாழ்க்கையின் ஆனந்தத்திற்கு அப்படின்னு நாம சிந்திக்கணும். அப்படி நம்ம யோசிக்கணும். அப்படி நம்ம யோசிக்க மறக்கிறதுனாலதான் இன்னும் நம்ம மன சஞ்சலத்துல இருக்கிறோம், இன்னும் நம்முடைய மன வேதனையில இருக்கோம், இன்னும் நமக்குள்ள ஒரு குழப்பத்தோட இருக்கிறோம், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில அதை குறித்த ஒரு சரியான தெளிவில்லாம என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, நம்முடைய தேவன் கிருபையை நமக்கு தந்திருக்கிறதுனால அந்த கிருபையில் மகிழ வேண்டும். கிருபையில் மகிழ்வேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம சிந்திக்க வேண்டும். முதல்ல உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை நீர் என்ன செஞ்சிருக்கிறீர்? அறிந்து இருக்கிறீர். நான் மகிழுகிற ஆண்டவரே, ஆனா நீங்க என் உபத்திரவத்தை என்ன செய்யுங்க பாருங்க, என் ஆத்தும வியாகுலங்களை நீர் அறிந்து கொள்ளுங்க ஆண்டவரே. நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், உங்க கிருபையில நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆனா எனக்குள் இருக்கிற உபத்திரவம், எனக்குள்ள இருக்கிற வேதனை, எனக்குள்ள இருக்கிற அந்த ரணம், அந்த வலி, ஆத்தும வியாகுலம், ஆத்துமாவுக்குள்ள காணப்படுகிற அந்த வியாகுலங்களை நீங்க பார்க்கணும், நீங்க அறியணும். அவர் பார்த்தா அவர் அறிந்து கொள்வாரானால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தாவீது உணர்ந்து சொல்றார். அப்ப ஆண்டவர் பார்க்கலையான்னா பார்க்கிறாரு.
நம்முடைய உபத்திரவங்களை அவர் பார்க்கிறாரு, நம்முடைய ஆத்ம வியாகுலங்களை அவர் அறிகிறாரா? அறிகிறார். அப்ப ஏன் அவர் சொல்றாருன்னா, ஆண்டவரே உங்க கிருபையில மகிழுகிறனா, மகிழ்ந்து கொண்டு இருக்கிற வேளையில எனக்குள்ள இருக்கிற உபத்திரவத்தை, எனக்குள்ள இருக்கிற ஆத்ம வியாகுலங்களை இடம் தெரியாத அளவுக்கு என்னை விட்டு மாற்ற நீங்க வல்லவராய் இருக்கீங்க, அதை மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுகிறார். வேதத்துல கிருபையில மகிழ்ந்த சில சம்பவங்களை நாம பார்க்க முடியும். இரண்டு நாளாகம புஸ்தகம், இரண்டு நாளாகம புஸ்தகம் அதனுடைய இருபதாம் அதிகாரம், இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்தின் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் வாசிப்போம்னா, ஆ யோசபாத்தும் ஜனங்களும் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரதேயங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது.
அவனுடைய ஜனங்களும் அவர்கள் கண்ட ஏராளமான தாங்கள் எடுத்துக்கொண்டு
மூன்று நாள் கொள்ளையிட்டார்கள்.
அவ்வளவு
அது அவ்வளவு மிகுதியாக இருந்தது. நாலாம் நாளில் பராக்காவிலே கூடினார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆ அவ்விடத்துக்கு இந்நாள் வரைக்கும் பெராக்கா என்னும் பெயர் தரித்தார்கள்.
அவ்விடத்திற்கு இந்நாள்
ஆ ஆ ஆ சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தபடியால் யுத்த மனுஷர் யாவரும் யூதா மனுஷர் யாவரும் ஆ அவருக்கு முன்னாலே யோசபாத்தும்.
பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களிகூரச் செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்.
நல்ல கவனிங்களேன், இந்த சம்பவம் எதை குறிக்கிறதுனா, யோசபாத் ராஜா குரதமா மூன்று விதமான ஜனங்கள் எழும்பினார்கள். நீங்க இருபத்தி மூணாம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா, அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார். இவங்க எழும்பி அவனை யுத்தம் பண்ணி ஜெயிக்கலான்னு வரும்போது கர்த்தர் இவனுக்கு யோசபாத் ராஜாவுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். நீ பாடி துதிக்கணும், பாடகர்களை கொண்டு போய் நிறுத்து, அது மட்டும் செஞ்சா போதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி யோசபாத் ராஜா பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய ஜனங்களை கொண்டு போய் நிறுத்தினா சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்கதாய் அவர்களுக்குள் ஒரு பெரிய சங்காரத்தை கர்த்தர் உண்டு பண்ணி ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழுப்பி ஒரு ஜெயத்தை கொடுத்துட்டார். இப்போ ஜெயத்தை கொடுத்த பிறகு இவர்கள் நாலாம் நாளில் பராக்காவிலே என்ன செய்தார்கள்? கூடினார்கள். பராக்காவிலே பராக்காவில் கூடி அவர்கள் ஸ்தோத்திரம் அந்த படைகளை, மூன்று படைகளை கர்த்தர் முறியடித்து அவர்களிலிருந்து எடுத்துக்கொண்ட பொருட்கள் ஒரு பெரிய கொள்ளை. கொள்ளை என்று சொன்னால் இவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய என்ன சொல்றது, பொருட்கள் நிறைந்த ஒரு பெரிய அதிசயத்தை அவர்கள் எல்லாரும் சேகரித்து கொண்டு வந்து பெராக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர்கள் ஸ்தோத்திரம் அதை எல்லாத்தையும் பார்த்து என்ன பண்றாங்கன்னா, சத்துருக்களின் பேரில் கர்த்தர் என்ன செய்தாரா? களிகூர்ச செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேமின் ஜனங்களும் அவருக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடு என்ன செய்தார்கள்னா கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். இது எதை குறிக்கிறது? இவர்கள் கையை கொண்டு யுத்தம் பண்ணல, இவங்களுடைய பலத்தை உபயோகப்படுத்தல, இவர்கள் ஞானத்தை உபயோகப்படுத்தல. அங்க என்ன நடந்துச்சு? தேவன் கிருபையாக ஒரு ஜெயத்தை கொடுத்தார். கிருபையாக ஒரு ஜெயத்தை கொடுத்தார். தொடாம அடிக்காம இவங்களுக்கு என்ன கிடைச்சிட்டுனா ஜெயம் கிடைச்சிருச்சு, வெற்றி கிடைச்சிருச்சு. அப்போ இந்த வெற்றியில இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மகிழ்ந்து கர்த்தரை உயர்த்துகிறார்கள். இந்த காலை வேளையில உங்களுக்கு இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, ஒருவேளை உங்க வாழ்க்கையில் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாத எத்தனையோ அற்புதங்களை அடையாளங்களை இதுவரைக்கும் கர்த்தர் செய்திருந்தும் அதை நீங்க உங்க வாழ்க்கையில மறந்து போயிருப்பீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதை போல எத்தனையோ ஜெயத்தை, இதை போல எத்தனையோ வெற்றியை, இதை போல எத்தனையோ ஸ்தோத்திரம் ஆமென் மேன்மையான காரியங்களை உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் செய்திருக்கிறார். கிருபையா எத்தனையோ ஸ்தோத்திரம் கடினமான ஜனங்களுக்கு மத்தியில, ஆமென், உங்களை பழித்து பேசுகிற ஜனங்களுக்கு மத்தியில, மேற்கொள்ளும் என்று உக்கிரகமாய் நின்ற ஜனங்களுக்கு மத்தியில நீங்கள் அவர்களை மேற்கொள்ளும்படி அவர் கிருபையாய் எத்தனையோ காரியங்களை அவர் உங்களுக்கு செய்திருந்தார். அந்த ஜெயத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது கர்த்தர் கிருபையா எனக்கு தந்த ஜெயம் எவ்வளோ மேன்மையானதுன்னு சொல்லி உங்க வாழ்க்கையில அதை நீ மகிழ்ச்சியோட நீங்கள் தேவனை உயர்த்தக்கூடிய காரியங்களை செய்திருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்க. ஜெயம் கிடைத்தது, வேலை முடிஞ்சு, ஆமா பிரச்சனை முடிஞ்சுன்னு தான் நம்ம போயிருக்கிறோமே தவிர, கர்த்தர் எனக்கு கிருபையாய் தந்த இந்த வெற்றிக்காக, இந்த ஜெயத்துக்காக நான் கர்த்தரை மகிழ்ச்சியோடு கொண்டாடணும், மகிழ்ச்சியோடு அவரை துதிக்கணுங்கிற அந்த அர்ப்பணிப்பு உங்க வாழ்க்கையில இருந்துச்சா? ஒருவேளை அப்படி நீங்கள் செய்ய மறந்திருப்பீங்கன்னா இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த காரியத்துல கிருபையா எனக்கு ஜெயத்தை கொடுத்தங்க, இந்த காரியத்துல கிருபையா எனக்கு வெற்றியை கொடுத்தீங்க, இந்த காரியத்துல எனக்கு மும்மரமாய் நின்ற ஜனங்களுக்கு மத்தியில ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணி நான் ஜெயிக்கும்படி, ஆமென், முகாந்திரம் இல்லாத சூழ்நிலையில, ஆமென், எனக்கு உதவி அற்ற ஒரு சூழ்நிலையில, ஒரு மனிதர் கூட எனக்கு முன்னால நின்று எனக்கு சப்போர்ட் பண்ணாத அந்த நிலைமையில எனக்கு நீங்க கிருபையாய் அந்த இடத்துல ஜெயத்தை கொடுத்தீங்க. அதை நான் நினைச்சு பார்த்து நான் கர்த்தருக்குள் மகிழணும், கர்த்தருக்குள் மகிழணும். உலகத்துல இருக்கிற உ- உறவினர்கள் நமக்கு உதவி செய்யலையே, சொந்தக்காரங்க உதவி செய்யலையே, உடன் பிறந்தவங்க உதவி செய்யலையே, எல்லாரும் ஒதுங்கி நின்னாங்க. ஆனா கிருபை நமக்கு உதவி செய்தது, கிருபை நமக்கு உதவி செய்தது. கிருபை உதவி செய்தபடினால தான் நாம மகிழ்ந்து மகிழ்ந்து களிகூறும்படி இன்னைக்கு ஆண்டவர் நம்மள நல்லா வச்சிருக்கிறாரு.
ஜெயம் கிடைத்த பிறகு எல்லாரும் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கிட்டாங்க. வெற்றி கிடைச்ச பிறகு எல்லாரும் நம்ம கூட வந்து பரவாயில்லையேன்னு சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனா அது அவர்கள் நிமித்தம் நம்ம சந்தோஷப்படக்கூடாது. கிருபையாய் ஜெயத்தை கொடுத்தாரு, அவர் நிமித்தம் நாம மகிழணும். அவ்வளவு பெரிய காரியங்களை செய்தவர் இனியும் செய்வா, இனி அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமே. அப்போ யோசபாத் ராஜாவுடைய வாழ்க்கையில சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், கர்த்தருக்குள் அவர்கள் என்ன செய்தார்கள்? மகிழ்ச்சியோடு கர்த்தரை என்ன செய்தார்கள்? உயர்த்தினார்கள். அடுத்த வசனம் சொல்லுது, அவர்கள் தம்புருக்களோடும் சுரமண்டலத்தோடும் பூரிக்கைகளோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்ன செய்தார்கள்? எங்க வந்து அதை ஃபினிஷ் பண்றாங்க? மகிழ்ச்சியை எங்க வந்து அதை வெளிப்படுத்துறாங்கன்னா கர்த்தருடைய ஆலயத்துல. ஆமென் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கிருபையா கொடுக்கிறாரோ அதை நீங்க முதலாவது எங்க வந்து வெளிப்படுத்தணும்னா கர்த்தருடைய ஆலயத்துல, கர்த்தரை ஆராதிக்கிற ஸ்தலத்துல, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஸ்தலத்துல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லணும், ஆண்டவரே நான் உம்முடைய சமூகத்துல மகிழ்ந்து இருக்கிறேன், மகிழ்ச்சியோடு நான் கொண்டாடுறேன், மகிழ்ச்சியோடு உம்முடைய நாமத்தை உயர்த்துறேன், மகிழ்ச்சியோடு உம்முடைய நாமத்துக்கு புகழையும் கனத்தையும் செலுத்துறேன். காரணம், எனக்கு கிருபையா இறங்கி ஜெயத்தை கொடுத்தீங்களே, எனக்கு ஜெயத்தை கொடுத்த என் ஜெய கம்பீரமான தேவனே, உம்மை நான் மகிழ்ச்சியோட முழு பலத்தோட முழு சந்தோஷத்தோட உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை கொண்டாடுகிறேன்னு சொல்லணும். நம்ம பலனை யூஸ் பண்ணாம கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தந்தார்னா நம்ம பலத்தை எவ்வளவு யூஸ் பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்தணும், அதை நம்ம மறந்து போயிடக்கூடாது. நமக்கு நல்ல பலத்தை தந்திருக்கிறார். ஒரு கடினமான ஒரு வேலையை செய்யணும்னா அந்த பலத்தை எவ்வளவு யூஸ் பண்றோம்? முழு பலத்தை யூஸ் பண்றோம், முழு பலத்தை யூஸ் பண்றோம். அது நமக்கு தேவைன்னு சொல்லி அதை விட கர்த்தரை ஆராதிக்கிறது ரொம்ப தேவை. கர்த்தரை ஆராதிக்க ரொம்ப ரொம்ப தேவை. அந்த அந்த ஸ்தாலத்துல அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா மகிழ்ச்சியோட நல்ல கரங்களை தட்டி ஆவியில பலன் கொண்டு மகிழ்ச்சியோட கர்த்தரை என்ன செய்யணும்னா துதிக்கணும், கொண்டாடணும். ரெண்டாவது ஒரு சம்பவத்தை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். அதே ஸ்தோத்திரம் பக்கத்துல இருக்கிற நெகேமியா புஸ்தகம், நெகேமியா நெகேமியா பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா, நெகேமியா பனிரெண்டு நாற்பத்தி மூணு.
இஸ்ராயேலே, துதியாஞ்சலிகளை செலுத்தி தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷத்தை
ஆ ஆ தேவன் தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷத்தை உண்டாக்கினதினால் மகிழ்ச்சியாயிருந்தார்கள்.
மகிழ்ச்சியாய் ஸ்திரீகளும் பிள்ளைகளும்
ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களி கூர்ந்தார்கள்.
எருசலேம்
எருசலேமின் எருசலேமின் களிப்பு எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க.
கோபுரத்திலே கேட்கப்பட்டது.
ஏன் என்ன சம்பவங்க நடந்துச்சு அப்படின்னா, இஸ்ரவேலுடைய அலங்கம் இடிக்கப்பட்டு கிடந்துச்சு. ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய துக்கத்தை உண்டு பண்ணிச்சு. துக்கம், பயங்கர துக்கம். யாருக்கு?
நெகேமியாவுக்கு ஒரு பெரிய துக்கம் உண்டானது. அவன் நல்லா ஒரு ராஜாவுக்கு கீழே பானபாத்திரக்காரனா உட்கார்ந்து நல்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஆனா இஸ்ரவேலுடைய அலங்கம் இடிக்கப்பட்டது அவனுக்கு சொன்ன உடனே அவன் புசிக்காம குடிக்காம உட்கார்ந்து அதற்காக துக்கப்பட்டு, என்ன இப்படி ஆயிருச்சே, ஏதாவது செய்யணுமே பாரப்பட்டான், ஜெபித்தான், ஆலோசனையை கேட்டான், வந்தான். ஐம்பத்தி ரெண்டு நாளுல அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. ஆமே. அதை நினைச்சு பார்த்து இவங்களுக்குள்ள அதை சந்தோஷமா கொண்டாடாம இருக்க முடியல. அழகா வசனம் சொல்லுது, ஸ்தோத்திரம், தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷத்தை உண்டாக்கினதினால் மகிழ்ச்சியாயிருந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களி கூர்ந்தார்கள். எருசலேமின் களிப்பு தூரத்தில் என்ன செய்யப்பட்டது? கேட்கப்பட்டது. எருசலேம் ஒரு நேரம் எப்படி இருந்துச்சுன்னா துக்கமா இருந்துச்சு. எருசலேம் ஒரு நேரத்துல எப்படி இருந்துச்சுன்னா, இனி அற்புதம் நடக்குமோ, இனி அதிசயம் நடக்குமோ, இது கட்டப்படுமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருந்த எருசலேம் இப்போ களிப்பு உண்டாகுது. அது எங்க கேட்கிறான்? தூரம் வரைக்கும் கேக்கு, தூரம் வரைக்கும் கேக்கு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்ன? இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன? கர்த்தர் கிருபையா இறங்கி அலங்கத்தை கட்டி எழுப்ப உதவி செய்தார். சல்பனாத்தும் தொபியாவும் நின்று தடை செய்தும் கூட, அவர்கள் எத்தனம் பண்ணியும் கூட அவர்கள் கெட்டக்கூடாதபடி அவங்க சொல்றாங்க, ஒரு நரி யாரு ஓடிச்சுன்னா இடிஞ்சு என்ன செஞ்சிரும்? கீழே விழுந்துரும். என்ன நீங்க முயற்சி பண்றீங்க? வார்த்தையினால தடை, செய்கையினால தடை, பல விதங்களில் அவர்களுக்கு தடை இருந்த போதிலும் கூட கட்டி முடிக்கப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு நாளில் கட்டி முடிக்கப்பட்டதினால் எருசலேம் நகரத்தார் களிப்போடு கூட கர்த்தர் தமக்கு செய்த நன்மைக்காக அவருக்குள் மகிழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் மகிழ்ந்தார்கள். இந்த காலை வேளையில ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எதெல்லாம் கட்டி முடிக்கப்படலையோ, எதெல்லாம் கட்டி முடிக்க முடியாதுன்னு சொல்லி எங்களை பார்த்து சத்துரு கொக்கரித்து கொண்டிருக்கிறானோ, எங்களை பார்த்து ஏளனம் பண்ணி கொண்டிருக்கிறானோ, அந்த காரியத்தை எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் நீர் கட்டி தருவி, நாங்களும் எங்கள் தேவனுடைய ஸ்தோத்திர ஜனங்களுமாக நாங்கள் தேவனை மகிழ்ச்சியோடு புகழ்ந்து கர்த்தரை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. நடக்கும், கர்த்தர் செய்வா. இந்த கால வேளையில அதை நமக்கு உள்ளத்துல இந்த வசனத்தை போடுறாருன்னா நிச்சயமா நமக்காய் கிருபையில மகிழக்கூடிய ஒரு நாளை கர்த்தர் சமீபித்து வச்சிருக்கிறாரு. அதை நம்முடைய வாய்கள் சொல்லும், நான் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டேன், என்னை ஆமே என்னுடைய வாழ்க்கையில் கட்டப்படாத எத்தனையோ அனுபவங்களை கர்த்தர் கட்டி எழுப்பினா, அது கர்த்தருடைய கிருபை. கிருபை, நான் அவருக்குள் மகிழ்வேன், கர்த்தருக்குள் மகிழ்வேன். ரெண்டு காரியங்களை வேதத்திலிருந்து நாம உதாரணமா பார்த்தோம். யோசபாத் ராஜா நெகேமியா நாட்களில் அலங்கம். இந்த ரெண்டிலுமே நடந்த சம்பவம் ஆச்சரியமானது. ஆனா அவங்களுக்குள்ள இருந்த மகிழ்ச்சி சொல்லி முடியவே முடியாது. இதற்கு காரணம் என்ன? கிருபையில் மகிழ்ந்தார்கள், கிருபையில் மகிழ்ந்தார்கள். இந்த காலை வேளையில நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், மகிழ்ச்சியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, கிருபையை தந்திருக்கிறார். அதுல நம்ம மகிழும்படி, கிருபையில் மகிழும்படி நமக்கு ஆண்டவர் அனுகூலங்களை தந்திருக்கிறார். நம்முடைய கண்கள் அதை பார்ப்பதாக, நம்முடைய கண்கள் அதை விசுவாசிப்பதாக, நம்முடைய கண்கள் அதன் மேல நோக்கமாய் இருப்பதாக. கண்ண மூடி நாம ஜெபம் பண்ணுவோம். அந்த காலை வேளையில் ஆண்டவரே, நான் கிருபையில் மகிழ்வேன், கிருபையில் மகிழ்வேன், கிருபையில் மகிழும்படி கர்த்தர் எனக்கு தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக நன்றின்னு சொல்லி ஒரு விஷயம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தாவே, நாங்கள் கேட்ட சத்தியம் எங்கள் வாழ்க்கையில் மிகுந்த பிரயோஜனமாய் கர்த்தர் தந்ததுக்காக ஸ்தோத்திரம். கிருபையில் மகிழ்வேன். ஆண்டவரே, மகிழ்ச்சி இல்லையே, துக்கத்தோடு திரிகிறேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற நம்முடைய ஜனங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இந்த காலை வேளையில் நீர் பேசியிருக்கீங்க. அப்பா ஆண்டவரே, மகிழ்ச்சிக்கு தடையாயிருக்கிற துக்கங்களை, கஷ்டத்தை, வேதனையை, கண்ணீரை, குழப்பத்தை, தேவை நிறைந்த காரியங்களை எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒரு நொடி பொழுதுல மாற்ற வல்லவராய் இருக்கிறீர். கிருபையா நீர் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர். நாங்கள் கிருபையில் மகிழும்படி இந்த வசனத்தை விசுவாசிக்கிறோம். நாங்கள் அப்படியே கர்த்தருக்குள் இந்த வசனத்தின்படி மகிழ்வோம் என்று அர்ப்பணிக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் அதிசயத்தை செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.